நாடாளுமன்ற தேர்தலுக்கான வெற்றி வேட்பாளராக கழகத்தின் சார்பாக உங்களுடைய நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளராக திரு Ravindranath குமார் அவர்களையும், ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கான வெற்றி வேட்பாளராக திரு லோகிராஜன் அவர்களையும் அறிமுகப்படுத்துகின்ற விழாவாக இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் அறிமுக கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்று கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்து இன்றைக்கும் ஆளுகின்ற கட்சியாக இருக்கின்றது இருக்கிறது என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு மாபெரும் இயக்கம் தான். எந்த கட்சிக்கும் அந்த பெருமை இல்லை. அதை உருவாக்கி தந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்களும் அதற்காக செய்த தியாகங்கள், இந்த இயக்கத்தை அழித்து விட வேண்டும் என்று கருணாநிதியும் கருணாநிதியுடைய ஆட்களும் செய்த துரோகங்கள், இவைகளெல்லாம் முறியடித்து மக்களுடைய அன்பை பெற்று ஆதரவை பெற்ற தொண்டர்களுடைய இயக்கமாக புரட்சி தலைவர் மறைகின்ற பொழுது பதினெட்டு லட்சம் உறுப்பினர் கொண்ட நம்முடைய இயக்கம் இன்றைக்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் இருபத்தி எட்டு முப்பது ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலராக இருந்து இந்த இயக்கத்திற்கு வந்த வேதனைகள், சோதனைகள், தடைகள் இவைகளெல்லாம் வென்று இன்றைக்கு ஒன்றரை கோடிக்கு மேற்பட்ட தூய தொண்டர்கள் கொண்ட மாபெரும் இயக்கமாக எந்த கொம்பாதி கொம்பனாலும் வந்தாலும் அசைக்க முடியாத எஃகுக்கோட்டையாக மாண்புமிகு அம்மா உருவாக்கி தந்திருக்கின்ற சொன்னால் இந்த இயக்கத்தில் ஒரு சாதாரண தொண்டனாக இருப்பதே நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை என்ற நிலையை மாண்புமிகு அம்மா அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார். இந்த இயக்கத்தில் மூலமாக சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர்களாம் இன்றைக்கு இந்த பதினெட்டு பேர் துரோகம் செய்துவிட்டு இன்றைக்கு இந்த பதினெட்டு சட்டமன்ற இடைத்தேர்தல் இருக்கு. இவர்கள் துரோகம் செய்திருந்தாலும் நாங்கள் மாண்புமிகு அம்மா அவருடைய தாயன்போடு எப்படி அணுகினாரோ நாங்களும் பேரவைத் தலைவர் மூலமாக அன்பாக அழைத்தோம். பேரவைத் தலைவர் அழைத்த நேரத்தில் அவர்கள் வந்திருந்தால் இன்றைக்கு இந்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினருடைய பதவி பிழைத்திருக்கும். எந்தவித நிபந்தனையும் நாங்கள் விதிக்கவில்லை. முடியாது என்று சொன்னார்கள். இன்றைக்கு நடுத்தெருவில் அலைந்து கொண்டிருக்கிறார்கள், எங்கெங்கோ போகிறார்கள். இந்த இயக்கத்தை புரட்சி தலைவர்கள் காலத்திலிருந்து அவரிடம் கருத்து வேறுபாடு கொண்டு வெளியே போனவர்கள், தனி கட்சியை ஆரம்பித்தவர்கள், ஜாதி கட்சியை ஆரம்பித்தவர்கள் யாரும் உருப்பட்டதாக சரித்திரம் கிடையாது, வென்றதாக சரித்திரம் இல்லை. அது மிகப்பெரிய ஒரு பட்டியலே இருக்கிறது. அதே போல மாண்புமிகு அம்மா அவர்களையும் கருத்து வேறுபாடுகளால் தனியே போய் கட்சி ஆரம்பித்தவர்கள், ஜாதி கட்சி ஆரம்பித்தவர்கள் நிலைத்து நின்றதாக இல்லை. ஏனென்று சொன்னால் இந்த இயக்கத்தை நடத்துகிற தொண்டர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் ஒரு தொண்டன் முதலமைச்சராக முடியும். பன்னீர்செல்வம் முதலமைச்சராக முடியும், எடப்பாடி பழனிசாமி அண்ணன் முதலமைச்சராக முடியும், கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக முடியும், இணை ஒருங்கிணைப்பாக முடியும். ஏன் நாளை இங்கே உட்கார்ந்திருப்பவர்கள் முதலமைச்சராகவோ துணை ஒருங்கிணை ஒருங்கிணைப்பாளராகவோ இணை ஒருங்கிணைப்பாளராக வாய்ப்புகள் இருக்கிறது. இவர் எந்த கட்சிக்கும் இல்லை. அதனால் தான் இன்றைக்கு இந்த கட்சி ஆலமரமாக விரிந்து ஒன்றரை கோடி விழுதுகளை தாங்கி நிற்கின்ற ஆலமரமாக இன்றைக்கு நம்முடைய இயக்கம். எவ்வளவு பெரிய சுனாமி வந்தாலும், வெள்ளம் வந்தாலும், பூகம்பமே வந்தாலும் நம்முடைய இயக்கத்தை தொட்டு கூட பார்க்க முடியாது என்று நான் சொன்னேன். சரி, இன்றைக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்திருக்கிறோம்.